ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு ரிவிஷன் பார்ட்டில் இப்போ நம்ம ஃபோர்த் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ஃபோர்த் வீடியோ அப்படிங்கிறது இயல் நான்கு பற்றின முழு வீடியோவும் நம்ம இப்போ வந்து பார்ப்போம். இயல் நான்கில் இருக்கிற ஒவ்வொரு கொஷின்ஸும் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வந்து நான் இதில் கொடுத்துருப்பேன். இந்த ரிவிஷனுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் இதை கேட்டாலே போதும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் உங்களுடைய தமிழ் புத்தகத்தை எடுத்து இயல் நான்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதிலிருந்து தான் வந்து எல்லா கொஷின்ஸும் ஒன் பை ஒன்னாக வந்து வரும். ஸோ இதில் வந்து மொத்தம் அஞ்சு டாபிக்ஸ் வந்து இருக்கும். செயற்கை நுண்ணறிவு, பெருமாள் திருமொழி, பரிபாடல், விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, இலக்கணம், இலக்கணத்தில் பொது அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு கொஷின்ஸாக வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக ரிவிஷன் தான். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து படிச்சிருப்பீங்க. புதுசாக இந்த புக்கை வந்து எடுக்க போகிறது கிடையாது. போன வருஷம் ஃபுல்லாக இந்த புக்கை நல்லா படிச்சிருப்பீங்க. அதிலிருந்து தான் கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் தொடங்கியது. தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் தொடங்கியது. இவ்வுலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் என்று சொன்னால் அது செயற்கை நுண்ணறிவு. இவ்வுலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் என்று சொன்னால் அது செயற்கை நுண்ணறிவு. இயல்பான மொழி நடையை உருவாக்கும் மென்பொருளின் பெயர் வேர்ட்ஸ்மித், எழுத்தாளி அப்படின்னு சொல்லுவோம். இயல்பான மொழி நடையை உருவாக்கும் மென்பொருளின் பெயர் வேர்ட்ஸ்மித். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு, இதை இந்த ஆண்டையும் கேட்கலாம். ஐபிஎம் நிறுவனம் எந்த நிறுவனம்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான, கணினியோட பெயரும் கேட்கலாம், வாட்சன். செயற்கை நுண்ணறிவு கணினியான சில நிமிடங்களில் இந்த வாட்சன்ற கணினி சில நிமிடங்களில் இரண்டு கோடி தரவுகளை அலசி, ரெண்டு லட்சம் கிடையாது, இரண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்தது. சீனாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது. எந்த நாடு வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியதுன்னு கேட்பாங்க. அப்போ சீனா. சீனா ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்களை பணிக்கு அமர்த்தியுள்ளது. இவ்வுலகை இதுவரை மென்பொருள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இனிமேல் ஆளப்போகிறது எது தெரியுமா? ஏஐ தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இவ்வுலகை இதுவரை மென்பொருள் ஆண்டு கொண்டிருக்கிறது. இனிமேல் செயற்கை நுண்ணறிவு ஆளப்போகிறது. செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது ஒரு கணினி செயல்திட்ட வரைவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு.
இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்ற வரியை பாடியவர் பாரதியார். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்ற வரியை பாடியவர் பாரதியார். இலா என்னும் உரையாடு மென்பொருளை, சேட்பாட் இது, உருவாக்கி இருக்கிற இந்தியாவின் பெரிய வங்கி எது? பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. இலா என்னும் உரையாடு மென்பொருளை உருவாக்கி இருக்கிற இந்தியாவின் பெரிய வங்கி பாரத ஸ்டேட் வங்கி. இலா என்பதன் விரிவாக்கம் electronic live assistant, E L A, electronic live assistant. இலா ஒரு வினாடிக்கு எத்தனை ஆயிரம் வாடிக்கையாளர்களுடன் உரையாடும்? ஒரு வினாடி, அதாவது ஒரு செகண்டில் பத்தாயிரம் வாடிக்கையாளர்கள் கூட விரை உரையாடும் இலா. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர் தேவை கூடியுள்ளது. செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர் தேவை கூடியுள்ளது. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் பெப்பர். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர் பெப்பர். நான்காவது தொழிற்புயற்சி என்பது நான்காவது தொழில் புரட்சி, அது வந்து செயற்கை நுண்ணறிவு தான். தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல் தனிநபர் கணினிகள், பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ், மின்னணு புரட்சி, டிஜிட்டல் ரெவல்யூஷன், இயல்பான மொழி நடையை உருவாக்குதல், நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன், மென்பொருள் சாஃப்ட்வேர், கணினி செயல் திட்ட வரைவு, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், உலாவி ப்ரௌசர், காணொளிகளை தொகுக்கும் மென்பொருள் வீடியோ எடிட்டிங், உரையாடும் மென்பொருள் சேட்பாட், தரவு அறிவியலாளர் டேட்டா சயின்டிஸ்ட், மின்னணு கல்வியறிவு டிஜிட்டல் லிட்ரஸி, மின்னணு சந்தைப்படுத்துதல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். சீன நாட்டில் காண்டன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே சூவன்சோவ் எனும் துறைமுக நகர் உள்ளது. சீன நாட்டில் காண்டன் நகருக்கு ஐநூறு கல் வடக்கே சூவன்சோவ் எனும் துறைமுக நகர் உள்ளது. சீனாவில் உள்ள சிவன் கோவில் எந்த சீன பேரரசின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டது? குப்லாய் கான். சீனாவில் உள்ள சிவன் கோயில் எந்த சீன பேரரசின் ஆணையின் கீழ் கட்டப்பட்டதுன்னா குப்லாய் கான். சீனாவில் உள்ள சிவன் கோயிலில் யார் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டது? சீனாவில் உள்ள சிவன் கோயிலில் சோழர் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டது. பெருமாள் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்ற பாடலின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். வித்துவக்கோடு எனும் ஊர் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கு. வித்துவக்கோடு எனும் ஊர் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டில் உள்ள உய்யவந்த பெருமாள் இவரை தான் வந்து அன்னையாக உருவகித்து பாடியிருக்காரு. குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டில் உள்ள உய்யவந்த பெருமாளை தான் அன்னையாக உருவகித்து பாடியிருக்காரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது பாசுரம் தான் பெருமாள் திருமொழி பாடப்பகுதியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாசுரம் தான் பாடப்பகுதியாக நமக்கு இங்கே பெருமாள் திருமொழியில் கொடுக்கப்பட்டிருக்கு. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஐந்தாம் திருமொழியாக இருக்குது. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழியில் நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளது. ஐந்தாம் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. குலசேகர ஆழ்வார் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். குலசேகர ஆழ்வார் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி என்ற பாடலின் ஆசிரியர் கிரந்தையார். கீரந்தையார் வந்து பரிபாடல் எழுதியிருப்பார். பரிபாடல். செந்தீ சுடரிய ஊழையும் பனியொடு தன்பெயல் தலையிய ஊழியும் என்ற பாடலின் ஆசிரியர் கீரந்தையார். பரிபாடல். நெருப்பு பந்தாய் வந்து குளிர்ந்த பூமி என்று கூறும் நூல் பரிபாடல். நாம் பால்வீதியின் போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹபிள் நிரூபித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம பால்வீதிகள் போலவே பல பால்வீதிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க வானியல் வல்லுநரான எட்வின் ஹபிள் வந்து நிரூபிச்சிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் அண்டப்பகுதியை பற்றி எழுதியவர் மாணிக்க வாசகர். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அண்டப்பகுதியை பற்றி நம்ம மாணிக்க வாசகர் எழுதிட்டார். அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கம் சிறிய ஆக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் மாணிக்க வாசகர். பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. பரிபாடலை ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்லுவாங்க. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியிருக்காங்க. தற்போது பரிபாடலில் நமக்கு இருபத்தி நாலு பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் சென்னையில் கோட்டூர்புரத்தில் இருக்குது. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகம் சென்னையில் கோட்டூர்புரத்தில் இருக்குது. பெரியார் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்தில் பத்து காட்சி கூடங்கள் இருக்குது. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள கோளரங்கத்தில் மூணு லட்சத்தி அறுபது அது சாரி முந்நூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை உள்ளது.
முந்நூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை வந்து இருக்குது. இதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து அம அமைச்சிருப்பாங்க. இதை பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள கோளரங்கத்தில் முந்நூற்றி அறுபது பாகை அரைவட்ட வானத்திரை உள்ளது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து அமைத்திருப்பாங்க. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை தான் சொல்லுவோம். தற்காலத்தின் ஐன்ஸ்டீன். பக்கவாத நோயால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பாதிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் மூச்சுக்குழாய் தடங்களால் பேசும் திறனை இழந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் கண்ண தசை அசைவு மூலமாக தான் தன்னுடைய கருத்தை கணினியில் தட்டச்சு செஞ்சு வெளிப்படுத்தினார். பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் பற்றியான யாருடைய ஆராய்ச்சிகள் முக்கியத்துவமானவை அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய ஆராய்ச்சிகள் தான். பேரண்ட பெருவெடிப்பு என்பதனுடைய ஆங்கில சொல் தான் big bang theory. Stephen Hawking எதன் அடிப்படையில் பேரண்டம் உருவான சான்றுகளை விளக்கினார்? கணிதவியல் அடிப்படையில் தான் விளக்கியிருப்பார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் ஜான் வீலர். ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கின்ற எதுவும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று கருதியவர் ஜான் வீலர். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் கருந்துளை பற்றிய கூற்றுகள்: கருந்துளைகளில் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையினுடைய ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருக்கிறது இல்லை. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் கருந்துளை ஆராய்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹாக்கிங் கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கருந்துளையினை படைப்பாற்றல் என்று நிரூபித்தவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் ஐன்ஸ்டீனும் நியூட்டனும் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய முன்னோடிகள். நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லுகாஷியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகித்தவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளின் கணித கோட்பாடு E equal to M C square. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஸ்டீஃபன் ஹாக்கிங் எதனோடு ஒப்பிட்டு உலகத்திற்கு கூறினார்? விண்மீன் இயக்கம். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகள்: அமெரிக்காவின் அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருடைய நினைவு நாளில் பிறந்தார்? கலீலியோவுடைய நினைவு நாளில் பிறந்திருப்பார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருடைய பிறந்த நாளில் இறந்தார்? ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்திருப்பார். தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. இதை சொன்னவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். எந்த வருடம் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர்கள்: அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தன்னுடைய எத்தனையாவது பிறந்த நாளை போயிங் செவன் டுவெண்ட்டி செவன் விமானத்தில் பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார்? அறுபது அறுபதாவது பிறந்த நாளில் தான். அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறிவு தேடலில் உடலில் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர்க்க திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் அகநானூறு. அகநானூற்றில் குறிப்பிடப்படும் கருவூர் என்பது தற்போது எந்த மாவட்டம்னா கரூர் மாவட்டம். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்து அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது என்று கூறியவர் ஐன்ஸ்டீன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் என்றவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் அஃறிணை என்றும் வழங்குவர். திணையின் உட்பிரிவு பால். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். உயர்திணை மூன்று பிரிவுகளை கொண்டது. அவை ஆண்பால், பெண்பால், பலர்பால். அஃறிணை இரண்டு பிரிவுகளை கொண்டது. அவை ஒன்றன்பால், பலவின்பால். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள்: ஆண்பால் வீரன், அண்ணன். பெண்பால் மகள், அரசி. பலர்பால் மக்கள், பெண்கள். அஃறிணையில் ஒன்றனை குறிப்பது ஒன்றன்பால் யானை, புறா, மலை. அஃறிணையில் பலவற்றை குறிப்பது பலவின்பால். எடுத்துக்காட்டு பசுக்கள், மலைகள்.
இடம் மூன்று வகைப்படும். அவையாவை: தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு நான், யான், நாம், யாம். தன்மை வினைகளுக்கு எடுத்துக்காட்டு வந்தேன், வந்தோம். முன்னிலை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு நீ, நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினைகளுக்கு எடுத்துக்காட்டு நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். படர்க்கை பெயர்களுக்கு எடுத்துக்காட்டு அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கை வினாக்களுக்கு எடுத்துக்காட்டு வந்தான், சென்றாள், படித்தனர். இலக்கண முறையுடனும் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. செழியன் வந்தது என்பது திணை வழு. கண்ணகி உண்டான் என்பது பால் வழு. நீ வந்தேன் என்பது இடவழு. நேற்று வருவான் என்பது காலவழு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால் அதை வந்து வினாவழு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல் என்பது, கண்ணன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் வினாவுக்கு வந்து கண்ணாடி பைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்னது? விடை வழு. விடை வழு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல் என்பது மரபு வழு. செழியன் வந்தான் என்பது திணை வழாநிலை. கண்ணகி உண்டாள் என்பது பால் வழாநிலை. நீ வந்தாய் என்பது இடவழாநிலை. நேற்று வந்தான் என்பது கால வழாநிலை. இரு விரல்களை காட்டி இது எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் என்பது வழாநிலை. என்ன வழாநிலையாக இருக்கும் பாருங்கள். ரெண்டு விரலை காட்டி எது சின்னது எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அப்போ நம்ம அங்கே கொஷின் கேட்குறோம். அப்போ இது வந்து வினா வழாநிலை. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்று விடையளித்தால அது வந்து விடை வழாநிலை. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என்று கூறுதல் என்பது மரபு வழாநிலை. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி என வழுவமைதி. என் அம்மை வந்தாள் என்பது திணை வழுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்று மகளை தாய் அழைப்பது பால் வழுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்பது இட வழுவமைதி. தன்னம்பிக்கையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது கால வழுவமைதி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் பட வேண்டும் என்று கூறுவது வந்து மரபு வழுவமைதி.
கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பாரதியார். உனதருளே பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? இறைவனிடம் குலசேகராழ்வார். பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? வானத்தையும் பேரொளியையும் குறிக்குது. குலசேகராழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றைக் கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி முறையே பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இலா. மாளாத காதல் நோயாள் நோயாளன் போல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பெருமாள் திருமொழி. முகந்தெரியா நபர்களிடையே இனம்புரியா உறவுமுறை என்ற கவிதையை எழுதிய இலங்கை தமிழ் கவிஞர் டெபோரா பர்னாந்து. பரீட்சைக்கு முன்தினமும் புத்தகத்தை திறந்து வைத்தோர் சாரி பரீட்சைக்கு முன்தினமும் புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடி வரைக்கும் திறந்து வை திறந்து வைப்பதிதுவன்றோ என்ற கவிதையை எழுதிய இலங்கை தமிழ் கவிஞர் டெபோரா பர்னாந்து. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். அறிவை விரிவு செய்யல ஒரு மூன்று புத்தகம் எப்போதுமே தருவாங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி, அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன், காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். சுடினும் சுட்டாலும் மாளாத தீராத மாயம் விளையாட்டு விசும்பு வானம் ஊழி யுகம் ஊழ் முறை தன்பெயல் குளிர்ந்த மழை ஆர்த்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த பீடு சிறப்பு ஈண்டி சொரிந்து திரண்டு. இலக்கண குறிப்பு: ஊழ் ஊழ் அடுக்குத்தொடர், வளர்வானம் வினைத்தொகை, செந்தி பண்புத்தொகை, வாரா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கலைச்சொற்கள் அறிவோம். நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இதோட பத்தாம் வகுப்பு இயல் நான்கு வந்து முடியுது. அடுத்தது நம்ம இயல் ஐந்து வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் ரிவைஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இயல் நான்கு வரைக்கும் ரிவைஸ் பண்ணி வச்சுருங்க. ஆல்ரெடி நீங்கள் இன்னும் ஒன் டூ த்ரீ எல்லாம் ரிவைஸ் பண்ணல அப்படின்னா நான் வந்து கீழே ப்ளேலிஸ்ட்டோடைய லிங்க்கு தரேன். ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ், ரிவிஷன் பார்ட் எல்லாமே வந்து இருக்கும். All the best and thank you.